துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். உங்களின் கிரக மாற்றம் மற்றும் கிரக நிலை, அதே வேளையில் உங்களுக்கான ராசி பலன்களை பற்றியெல்லாம் இங்கு விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கான கிரக மாற்றங்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே 3/8/2025 ஆகஸ்டில் உங்களுக்கான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் தைரிய வீரஸ்தானத்திற்கு மாறுறார். இதனால உங்களுக்கு என்ன ஆகுனா தைரியம் இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படும் இந்த புதனால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட 17/8/2025 அன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்திற்கு மாறுறார். இப்படி அவர் வந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறதால உங்களோட குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து சூரிய பகவானானவர் தரப்போகிறார். அதே போல இந்த மாதத்தோட கடைசி பகுதி, இந்த மாதத்தோட கடைசி பகுதியை பொறுத்தவரை 21/8/2025 அன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சுக்கிரன் வந்து மாறுறதுனால என்ன ஆகுனா உங்களுக்கு இந்த கால நேரத்தை பொறுத்தவரை தைரியம் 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 அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்து நேரத்தோட கடைசி பகுதி இந்த மாதத்தோட 25/8/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்துக்கு இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துக்கு மாறுறார். இதனால பார்த்தீங்கன்னா உங்களோட சுக வாழ்க்கை மேலும் மேம்படும். சுக வாழ்க்கை மேம்படுறது மட்டும் இல்லாமல் இந்த சுக வாழ்க்கையினால உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க விநாயக பெருமானை வணங்குறது ரொம்பவே நல்லது. விநாயக பெருமானை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் செல்வ செழிப்பு பெருக போகுது. விநாயகர் அருளால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்ட சித்திகளும் கிடைக்கிறதுக்கான காலமும் நேரமும். இப்படி விநாயகர் பெருமானை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்கள் குடும்பத்திலையும் மனதிலையும் மகிழ்ச்சி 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 அப்படிங்கிறது பெருக போகுது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாள்கள் இந்த நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிற நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15, 16 இந்தியா சுதந்திரம் கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த கால நேரத்தில் சுதந்திரமும் அதே போல வாழ்க்கையில ஏற்றம் முன்னேற்றம்ங்கிறது கிடைக்க போகுதுங்க. அதே போல் நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல 6ஆம் தேதி 7ஆம் தேதி 2 நாட்களும் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி உங்களுக்கான கிரக மாற்றங்கள் பரிகாரங்கள் பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அந்த கிரக நிலைகள்னால உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். உங்களோட கிரக நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி மிருக சீரிசம் 1, 2 பாதம் இப்படின்னு வந்து உங்களுக்கு நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் அதே போல குரு சுக்கிரன் தைரிய வீரஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி வந்து உங்களுக்கான கிரக அமைப்பு இருக்கு. இந்த கிரக அமைப்பை சார்ந்து உங்களுக்கான பலன்கள் என்ன, அதே போல் நட்சத்திர பலன்களை எல்லாம் இங்கு விரிவாகவும் விலாவாரியாகவும் பார்ப்போம். இதில் முதலில் நாம் பார்க்க இருப்பது பலன்கள். பலன்கள் பொறுத்தவரை இந்த கால நேரம், அதாவது குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கான யோகங்கள் சிறப்பாக இருக்கும். யோக பலன்கள் மட்டும் இல்லாமல் பண வரத்தாகவும் பொன் பொருள் அதே போல் நகையாக வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது. இந்த கால நேரத்தில் இதுவரை பண தட்டுப்பாடுகள், பொருள் தட்டுப்பாடுகள் என்ன இருந்தாலும் இதற்கு மேல் அது எல்லாம் மாறப்போகிறது. உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பண வரவு சிறப்பாக இருப்பதற்கான காலமும் நேரமும் அதிகமாக போகிறது. அதே போல் உங்களுக்கு இதுவரை இருந்த மனக்கவலைகள் எல்லாம் நீங்க போகிறது. இதுவரை வந்து உங்களுக்கு யோசிச்சிருப்பீங்க, என்னடா நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், அதே போல் இவ்வளோ பாடுபடுறேன், யாருமே என்னை மகிழ்ச்சியாக வச்சுக்க மாட்டேங்கிறாங்களே, அதே போல் இல்லாமல் இவ்வளோ வந்து உழைச்சி சம்பாரிச்சாலும் எனக்கு வந்து மனசில் வந்து ஏன் ஒரு சஞ்சலம் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கோட நிலம், சொத்துக்கள், அதே போல் நகை, இது மாதிரி ஏதாவது விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. தீர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரப்போகுது. இதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து இருந்த குழப்பங்கள், மன பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது இந்த கால நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் இதுவரை உங்களுக்கு உதவி செய்யாத நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார் எல்லாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. இதனால உங்களோட ஏற்றம்ங்கிறது அதிகரிக்க போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து உதவுறப்ப ஏற்றம்ங்கிறது அதிகமாகிற வேலை, நிறைய பேர் உதவி செய்கிறப்ப உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது இந்த கால நேரத்தில் ஒரு முன்னேற்றமாக பார்க்க போகுது. அதே போல் வந்து இந்த கால நேரத்தில் புது நண்பர்கள் கிடைப்பாங்க. இப்போ வந்து புதுசு புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த புதுசு புதுசாக கிடைக்கிற நண்பர்களாலையும் உங்களுக்கு சாதகமான விஷயமும் ஏற்றங்களும் நடக்க போகுது. அந்த புது நண்பர்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம், நல்ல செய்தியும் வரப்போகுது. அதே போல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கவனமாக செயல்படுறப்போ உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இதுவரை பார்த்தீங்கன்னா என்னடா நானும் இவ்வளோ இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேனே, இந்த குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தர் கூட என்னை புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற நிலைமை மாறப்போகுது. உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. கணவன் மனைவி இடையே உறவு இதுவரை பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளால் நீங்கள் ஒரு சில நாள் பேசாமல் கூட இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வந்து மாறப்போகுது. அந்த மாற்றம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும் விதமாகவும் உங்கள் உறவில் மேலும் நன்மைகளும் ஏற்றங்களும் வருவதற்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும்.
உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மகிழ்ச்சியான செய்திகள் வரும். அவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பரிசுகளோ பாராட்டுகளோ பெறுவாங்க. அப்படி பரிசுகளும் பாராட்டுகளும் பெறப்ப அது வந்து உங்கள் பேரையும் புகழையும், இவரோட பையன்தான் இவ்வளோ நல்லவனாக இருக்கான், இவரோட வளர்ப்பு இப்படி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இதனால உங்களுக்கு வந்து பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் சுகமும் வரப்போகிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. ஆண்களை விட பெண்களுக்கு இந்த கால நேரத்தில் சாதகமான சூழ்நிலை அதிகமாக இருக்குது. அந்த சாதகமான சூழ்நிலையை நீங்கள் நல்லா உபயோகிச்சுக்கோங்க. அதனால சாதகமான சூழ்நிலையால் உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது அதிகமாக போகுது. கலை, கல்வி இது மாதிரி துறையில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் கலை கல்வி துறையில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்களால் உங்களுக்கு சாதகமான அனுகூலங்கள் வர்றதுக்கான காலமும் நேரமும் இருக்குது. இதனால் உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் துறை, அரசியலில் இருக்கவங்க, அதே போல் பொது வாழ்வில் இருக்கவங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல் குறையும். அலைச்சல் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான நல்லது நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். நீங்கள் பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த ரிஷப ராசிக்கு அலைச்சல்கள் இப்படி அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கான சாதகங்களும் இந்த அலைச்சலால் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தால் படிப்பில் இதுவரை அவங்க கவனம் செலுத்தலைனா கூட இந்த கால நேரத்தில் கவனம் செலுத்துவாங்க. ஏன்னா அவங்களோட கிரக நிலை மாற்றம் அவங்கள கவனம் செலுத்த வைக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பத்தில் வந்து ஆதரவு பெருகும். என்னப்பா நம்ம சொன்னதெல்லாம் இது வரைக்கும் கேட்காத இருந்தவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்குறான். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இவன் நம்மளுக்கு வந்து ஒரு பேரும் புகழையும் கொண்டு வரானே அப்படிங்கிற நன்மைகளும் அதே போல் ஏற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெறப்போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து வெளிநாடு வெளியூர் செல்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பு சார்ந்தோ இல்லை வேலை சார்ந்தோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு அல்லது வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் இந்த கால நேரத்தில் உபயோகிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். 3 நட்சத்திரங்கள் சொன்னோம் இல்லையா, அதில் முதலாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதம். உங்களுக்கான நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை போகும், ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பல பிரச்சனைகளை வந்து நீங்கள் தைரியமாக சந்திக்கிற காலமும் நேரமும் வந்துச்சு. இப்படி பிரச்சனைகள்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கால நேரத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு உங்களுக்கு நன்மைகளாக மாறப்போகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. உங்கள் மனதை வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்துகிற அளவுக்கு கூட பிரச்சனைகள் வரலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து மனது காயப்பட்டாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்க. தைரியமாக எதிர்கொள்கிறப்ப அந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்திலே முடிய போகுது. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு உங்களுக்கான சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கோட எதிரிகள் வந்து உங்களை எப்போ பழி வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு புது புது திட்டமாக போட்டு உங்களை வந்து பழி வாங்குறதுக்கு அவங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்குங்க. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்ட சித்திகளை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முதல் முழு கடவுளாக பார்க்கப்படுறதுனால அவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் வந்து சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான அறிவை கொடுக்க போகிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வணங்கி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுபடலாம். இல்லைன்னா பிரச்சனைகளின் வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கப்படும். அதே போல் உங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், உங்கள் உறவினர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா சில சோதனைகளை உங்கள் தொழிலையும் கொடுக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிரச்சனைகள் இருக்க சூழ்நிலை நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நடந்துக்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்குது, அவங்களுக்கான என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவரை இருந்த பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், அதே போல் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் மனத்தாங்கல்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலங்கள் நேரங்கள் வந்துருச்சு. அதே போல் இதுவரை பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தினால நிறையா வந்து இழந்திருப்பீங்க. அந்த இழப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நன்மைகளாக கிடைக்கிறதுக்கான கால நேரம் வந்துருச்சு. அதே போல் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வணங்குறதுனால உங்களுக்கு இதோட தாக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக, அதாவது தாக்கங்கள்னு சொல்ல முடியாது, நன்மைகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள், அதே போல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஏற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 1, 2 பாதம். இந்த மிருக சீரிசத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகமாகும். வருமானம் அதிகமாகுதுன்னு சந்தோஷப்படாதீங்க. வருமானத்துக்கு ஏற்ற செலவும் அதிகமாகும். செலவு அதிகமானதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முன்னேற்றம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக செய்வீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த மன கஷ்டம் எல்லாமே நீங்க போது, நீங்க போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புது மன தைரியத்தோட நீங்கள் எல்லா காரியத்தையும் சிறப்பாக செயல்பட போறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து இதுவரை பார்த்தீங்கன்னா பல நோய்கள், பல உடல் குறைபாடுகள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகளால் நீங்கள் மருத்துவமனையில் இருந்திருப்பீங்க. அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியே வர காலமும் நேரமும் வந்துருச்சு. உங்களோட கிரக நிலைகள் மாற்றத்தினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான உடல் நல மேம்பாடு ஏற்பட போகுது. இதுவரை வந்து மருத்துவமனையில் இருந்தவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா உடல் மேம்பாட்டால் நீங்கள் வீடு திரும்புறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் இருந்த மனத்தாங்கல்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து துகள் துகளாக உடைய போகுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ அருளால் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தில் இந்த கால நேரத்தில் யாருக்காவது வந்து தடைபட்டிருந்தா, இல்லை உங்களுக்கே தடைபட்டிருந்தா கூட அது வந்து நடக்கிறதுக்கான காலமும் நேரமும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெய்வ வழிபாடு, குறிப்பாக வந்து பிள்ளையார் வழிபாடால் உங்களுக்கு ஏற்றங்கள் வரப்போகுது. இதே போல் ராசி பலன்களை ஒவ்வொரு மாதமும் அதே போல் ஒவ்வொரு வாரமும் தினசரி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.